அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். தமிழாளிலிருந்து நம்ம இன்னைக்கு லேத்துல வந்து ஒவ்வொரு பார்ட்ஸ்லயும் வந்து கொஸ்டின் என்ன ரைஸ் பண்றாங்க எக்ஸாம்ல அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து சக்கு. ஆக்சுவலா இது வந்து ஃபோர் ஜா சக்கு இதுக்கு பேரு. ஏன் ஃபோர் ஜா சக்குன்னு சொன்னா 4 ஜா இருக்கு, அதனால இதுக்கு ஃபோர் ஜா சக்கு. இதுல வேற என்ன கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னா, ஃபோர் ஜா சக்கு என்ன மாதிரியான பனிப்பொருள்களை பிடிப்பதற்கு பயன்படுகிறது அப்படின்னு கேட்பாங்க. இது இர்ரெகுலர் ஜாப்பு அல்லது ஹெவி ஜாப்பு, அதிக வெயிட் உள்ள அல்லது அதிக எடையுள்ள பனிப்பொருள்களை பிடிக்க முடியும். அதே நேரத்துல இர்ரெகுலர் அப்படின்னா ஒழுங்கற்ற உருவம் உள்ள பனிப்பொருள்களை இதுல ஈஸியா பிடிக்க முடியும். ஓகேவா? அதனால அதுக்கு தான் இந்த ஃபோர் ஜா சக்கை நம்ம பயன்படுத்துறோம். அதுக்கடுத்து வேற என்ன கொஸ்டின் இருக்கும் அப்படின்னா, இது இந்த செக்குக்கு இன்னொரு பேர் இருக்கு. என்னன்னா இண்டிபெண்டன்ட் செக்குன்னு பேரு. ஏன் இண்டிபெண்டன்ட் செக்குன்னா 4 ஜாவும் தனித்தனியா நகரும், அதனால இதுக்கு இண்டிபெண்டன்ட் செக்குன்னு ஒரு பேர் இருக்கு. ஓகேவா? அப்ப ஃபோர் ஜா செக்குக்கு ஃபோர் ஜா செக்குன்னு ஒரு பேர் இருக்கு, இண்டிபெண்டன்ட் செக்குன்னு ஒரு பேர் இருக்கு. சுதந்திரமா இந்த ஜாபுரம் செயல்படுறதுனால இண்டிபெண்டன்ட் செக்கு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஹெட் ஸ்டாக் எடுத்து அப்படியே ஆப்போசிட் வந்து இந்த டெயில் ஸ்டாக். இந்த டெயில் ஸ்டாக் வந்து கேள்வி ரைஸ் பண்ணுவாங்க. எப்படி ரைஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, இப்ப ட்ரில் பிட்டு ஹோல்டிங் பண்ணி பிரிக்கணும்னா எந்த மாதிரி ஹோல்டிங் டிவைஸை வந்து லேத்தில் வந்து பயன்படுத்தணும்னு கேட்பாங்க. டெயில் ஸ்டாக்கு தான் பயன்படுத்தும். டெயில் ஸ்டாக்ல இருக்க அந்த ஸ்பிண்டில் தான் ட்ரில் பிட்டு, ரீமரு இந்த மாதிரி கட்டிங் டூலை நம்ம பயன்படுத்துவோம். ஓகேவா? இந்த ஸ்பிண்டில்ல என்ன டேப்பர்னு கேட்பாங்க. இந்த ஸ்பிண்டில்ல என்ன டேப்பர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா மோர்ஸ் டேப்பர். அப்ப டெயில் ஸ்டாக் ஸ்பிண்டில்ல என்ன டேப்பர் கொடுத்துருக்காங்கன்னு உங்ககிட்ட கேட்டா மோர்ஸ் டேப்பர்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டெயில் ஸ்டாக்ல வேற என்ன கேள்வி கேட்பாங்க அப்படின்னா டெயில் ஸ்டாக்கு பார்ட்ஸை பத்தி கேட்பாங்க. சரியா? இப்ப இது ஸ்பிண்டிலு, இது ரொட்டேட்டிங் ஹேண்டிலு, இது ஸ்பிண்டில் லாக் லிவரு, இப்படி இதை பத்தி கேள்வி இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த டெயில் ஸ்டாக் ஆஃப்செட் மெத்தட்ல ஒரு டேப்பர் டர்னிங் பண்ணுவாங்க. அப்ப இந்த டெயில் ஸ்டாக் ஆஃப்செட் மெத்தட்ல டேப்பர் டர்னிங் பண்ணும்போது இந்த பேஸ் இருக்குல்ல, இந்த பேஸை வந்து என்ன செய்யலாம்னா ஒரு 0 டிகிரில இருந்து 3 டிகிரி அல்லது 7 டிகிரிக்குள்ள என்ன செய்யலாம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ரைட்டு லெஃப்ட் இப்படி திருப்பலாம். திருப்பி வந்து ஸ்லோ டேப்பர்களை வந்து இந்த டெயில் ஸ்டாக் மூலமா எடுக்கலாம். இது கேள்வியா கேட்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த பெட்டை பாருங்க, க்ளோஸ் அப்ல பார்த்தா உங்களுக்கே தெரியும். இது பிளாட்டா இருக்கு, we shape இருக்கு. இந்த பெட்டோட டைப் என்னன்னு கேள்வி வரும். இந்த டைப் என்ன சொல்லலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பக்கம் பிளாட் ஆகும், ஒரு பக்கம் வி ஆகும் இருக்கிறதுனால we and plot பெட்டுன்னு சொல்லணும். பிளாட் மட்டும் வந்துச்சுன்னா பிளாட் பெட்டுன்னு சொல்லணும், வி மட்டும் வந்துச்சுன்னா வி பெட்டுன்னு சொல்லணும். இது ரெண்டும் கலந்து வந்தா we and plot பெட்டுன்னு சொல்லணும், அல்லது கம்பைன் பெட்டு அப்படின்னு சொல்லணும். ஓகேவா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்கிட்டு வந்தீங்கன்னா இதுல 2 ஸ்க்ரூ ராடு இருக்கு. இதை பார்த்தாலே தெரியும். இதுல 2 ராடு கொடுத்துருக்காங்க. இதுல ஒன்னு ஸ்க்ரூ ராடு, ஒன்னு வந்து ஃபீட் ராடு. இது வந்து மரம் போடும் போது நம்மளுக்கு இந்த ஸ்க்ரூ ராடு மூலமா ஒரு குறிப்பிட்ட பிச்சு இடைவெளியில நகர்றதுக்கு கேரேஜை என்கேஜ்மெண்ட் பண்றதுக்காண்டி இந்த ஸ்க்ரூ ராடு கொடுத்துருக்காங்க. இது ஃபீட் ராடு, ஆட்டோமேட்டிக் ஃபீட் போடும் மூவ்மெண்ட்டுக்கு பயன்படக்கூடிய ஃபீட் ராடு கொடுத்துருக்காங்க. இதுலயே என்ன செய்வாங்கன்னா, இதுல என்ன மரம் கொடுத்துருக்காங்கன்னு கேட்பாங்க. இந்த ஸ்க்ரூ ராடு என்ன மரம் பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு கேட்பாங்க. இந்த ஸ்க்ரூ ராட்ல என்ன மரம் பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு கேட்பாங்க. ஆக்கிங் சிமெண்ட் பயன்படுத்தினாங்க சொல்லணும். இப்ப இந்த மொத்த யூனிட்டை பத்தியும் கேள்வி கேட்பாங்க. இப்ப இந்த ரெட்டை பிடிச்சி இப்படி தொங்கிக்கிட்டு இருக்கிற இந்த சதுரமான யூனிட்டுக்கு பேரு ஏப்ரான்னு பேரு. இதை மார்க்கிங் பண்ணி இது எந்த யூனிட்னு கேட்பாங்க, ஏப்ரான்னு சொல்லணும். அதுக்கப்புறம் என்ன கொஸ்டின் வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்க பாருங்க, இந்த இடத்துல இருக்கிற பார்ட்டை வந்து மார்க்கிங் பண்ணி டயக்ராமா கொடுத்துட்டு இது என்ன பார்ட்டுன்னு கேட்பாங்க. ஆக்சுவலா இது காம்பவுண்டு ரெஸ்ட், இந்த பாகத்துக்கு பேரு காம்பவுண்டு ரெஸ்ட். ஓகேவா? அதுக்கப்புறம் கேள்வி கேட்பாங்க. இந்த டூல் போஸ்ட்டை பாருங்க, இந்த டூல் போஸ்ட்டை பக்கத்துல ஜூம் பண்ணி பார்த்தா தெரியும். இந்த டூல் போஸ்ட்டுக்கு பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா குயிக் சேஞ்ச் டூல் போஸ்ட். இந்த டூல் போஸ்ட் என்னது? குயிக் சேஞ்ச் டூல் போஸ்ட்னு பேர் இதுக்கு. அப்படி இல்லைன்னா இன்னொரு பேர் இருக்குது, யூனிவர்சல் டூல் போஸ்ட்னு சொல்லுவாங்க. யூனிவர்சல் டூல் போஸ்ட்னு சொல்றதுக்கு ரெண்டு விதமான காரணம் இருக்கு. ஒண்ணு, இது 360 டிகிரிக்கு என்ன செய்யும் அப்படின்னா இப்படி சுத்தும், 360 டிகிரிக்கும் இப்படி சுத்தும். இப்படி சுத்துறதை வச்சு இது யூனிவர்சல்னு சொல்லலாம். இது இல்லாம இந்த டூல் பிட்டை, இந்த குயிக் சேஞ்ச் டூல் பிட்டை வச்சு என்ன செய்யலாம்னா ஈஸியா சென்டர் ஹைட் செட் பண்ணலாம். பாத்தீங்கன்னா இந்த நட்டை இந்த நட்டை லூஸ் பண்ணோம்னா இந்த டூல் பிட்டு மேலே கீழேயும் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுக்குற அளவுக்கு ஏறி இறங்கும். அப்படி ஏறி இறங்குற அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கிறதுனாலதான் இதுக்கு குயிக் சேஞ்ச் டூல் போஸ்ட்னு ஒரு பேர் இருக்கு. இப்ப சாதாரண டூல் போஸ்ட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஏறி இறங்குற அமைப்பு இருக்காது. அப்படி இல்லாதனால நம்ம என்ன செய்வோம்னா பேக்கிங் பீஸ் எல்லாம் வச்சு டூல் பிட்டை செட் பண்ணுவோம். இதுல வந்து பேக்கிங் பீஸ் எல்லாம் தேவையில்லை, நேரடியா டூல் பிட்டை பிடிச்சிடலாம். இந்த ரெண்டு நட்டை லூஸ் பண்ணிட்டு இதை மேலேயும் கீழே என்ன செய்யலாம்னா அட்ஜஸ்ட் பண்ணலாம். அப்படி அட்ஜஸ்ட் பண்ற அமைப்பு இருக்கிறதுனால குயிக்கா சென்டர் செட்டிங் பண்ண முடியும். இந்த டூலோட கட்டிங் பாயிண்ட்டை வந்து சென்டர் செட்டிங் ஈஸியா பண்ண முடியுன்றதுக்காண்டி இது குயிக் சேஞ்ச் டூல் போஸ்ட் அப்படின்ற பெயர்னால கூப்பிடப்படுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதை கேட்பாங்க, இந்த பார்ட்டை. இந்த பார்ட்டுக்கு பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா டாப் ஸ்லைடுன்னு பேரு. இதுக்கு பேரு டாப் ஸ்லைடு. ஓகேவா? இதை பார்ட்டை கொடுத்து டாப் ஸ்லைடு எதுன்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் இங்கிட்டு பின்னாடி பாருங்க, இது மொத்த யூனிட் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த மொத்த யூனிட்டுக்கு பேரு அப்படியே இந்த காம்பவுண்ட் ரெஸ்ட்டுக்கு ஆப்போசிட்டா இருக்கிற அல்லது டூல் போஸ்டுக்கு ஆப்போசிட் இருக்கிற இந்த பார்ட்டுக்கு பேரு டேப்பர் டர்னிங் அட்டாச்மெண்ட். இதுலதான் நம்ம என்ன செய்வோம்னா டேப்பர் டர்னிங் அட்டாச்மெண்ட்டவே என்ன செய்வோம்னா லாக் பண்ணி டேப்பர் டர்னிங் எடுப்போம் அட்டாச்மெண்ட்டை பயன்படுத்தி. ஓகேவா? அதுக்கு இருக்கக்கூடிய கைடு வேசத்தை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதை வந்து டயக்ராமா கொடுத்துட்டு அது என்ன அட்டாச்மெண்ட் கேட்பாங்க, டேப்பர் டர்னிங் அட்டாச்மெண்ட்னு சொல்லணும். ஓகேவா? அதுவும் கேள்வியா வருது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்க வாங்க, இங்க பாத்தீங்கன்னா இது கொடுத்துருப்பாங்க. இதுக்கு பேர் ஆக்சுவலா என்னன்னு கேட்டீங்கன்னா த்ரெட் சேசிங் டயல்னு பேர். Thread chasing dial. இந்த த்ரெட் சேசிங் டயல்னால அதுலயே வருது அந்த வார்த்தையிலேயும் மறைய சேஸ் பண்றதுக்காண்டி கொடுத்துருக்கிற டயல். இப்ப மரம் வெட்டிக்கிட்டே இருக்கும், இடையில ரிலீஸ் பண்ணணும், வெளியில வந்துட்டு திரும்ப அதே சுவிட்சில் போய் அந்த மரையோட ஜாயின் பண்ணணும் அப்படின்னா அந்த மரையை சேசிங் பண்ணி போய் குறிப்பிட்ட டிகிரியில அதே எந்த என்கேஜ்மெண்ட்ல நம்ம சேர்க்கணும், எந்த என்கேஜ்மெண்ட்ல வெளியில வர்றோம். உதாரணத்துக்கு இதுல ஒரு டயல் கொடுத்துருக்காங்க.
இந்த டயல் வந்து சேசிங் டயல்னு பேரு. இந்த டயல் இந்த ஸ்க்ரூ ராடோட இணைஞ்சு மரம் வெட்டும் போது சுத்திக்கிட்டே போகும். அப்படி சுத்தும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, மரையில எத்தனை டிகிரியில நம்ம வெளியில ஒரு குறிப்பிட்ட ஆழத்தை கொடுத்துட்டு ரிலீஸ் பண்ணி வெளியில எடுப்போம். அப்படி எடுத்துட்டு திரும்பவும் இந்த கேரேஜ் அந்த பக்கம் ரைட் சைடு நகர்த்திட்டு திரும்பவும் அந்த மரையோட போய் சேர்க்கும் பொழுது நம்மளுக்கு இந்த சேசிங் டயல் எத்தனை டிகிரியில வெளியில எடுக்க ரிலீஸ் பண்ணணுமோ அதே டிகிரி கோணத்துல திரும்பவும் அதோட என்கேஜ்மெண்ட் பண்றதுக்காண்டி இந்த சேசிங் டயல் நம்மளுக்கு யூஸ் ஆகுது. இதுக்கு தனியா லிவர்லாம் கொடுத்துருக்காங்க. அது மரம் வெட்டும் போது கிளியரா பாத்துக்கலாம். இப்போதைக்கு இந்த சேசிங் டயல்ல படத்தை கொடுத்துட்டு கேட்பாங்க, இது என்னன்னு த்ரெட் சேசிங் டயல்னு சொல்லணும். அது இல்லாம கீழே வந்து இந்த சேசிங் டயல்ல கொடுக்கப்பட்ட கியரோட பெயர், பல்சக்கரத்தோட பெயர் கேட்பாங்க கண்டிப்பா. அந்த பல்சக்கரத்தோட பேர் என்னன்னா இதுல ஓம் வீல் தான் கொடுத்துருப்பாங்க. இதுல ஓம் கியர் அல்லது ஓம் வீல்னு சொல்லக்கூடிய பல்சக்கரத்தை தான் இதுல பயன்படுத்தியிருப்பாங்க. ஓகேவா? இது ரொட்டீனா கேள்வி கேட்கக்கூடியதுதான். அதுக்கப்புறம் இங்கிட்டு பாத்தீங்கன்னா இந்த பொசிஷன்ல இந்த மேல இருக்கிற இந்த செட்டப் என்ன, செட்டப் என்னன்னு கேட்டா ஸ்பீட் சேஞ்ச் லிவர்னு சொல்லணும். இந்த செக்கு வேகத்தை மாற்றி அமைத்து பயன்படக்கூடிய ஸ்பீட் சேஞ்ச் லிவர். இதையும் வந்து டயக்ராமா கொடுத்துட்டு இதை எக்ஸ் மார்க் பண்ணி கேட்பாங்க, ஸ்பீட் சேஞ்ச் லிவர்னு சொல்லுவாங்க. இந்த யூனிட் எல்லாம் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, த்ரெட் கட்டிங் பண்ணும்போது பிச்சுக்காண்டி இந்த கேரேஜ் நகரணும்ல, ஸ்க்ரூ பிச்சோட லென்த்துக்காண்டி நகரணும். அப்ப அந்த பொசிஷன்லாம் செட்டிங் பண்றதுக்காண்டி நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா இந்த செட்டிங் லிவர்லாம் கொடுத்துருக்காங்க. இது இல்லாம இங்க பாருங்க, இங்க ஒரு சார்ட் கொடுத்துருக்காங்க. இந்த சார்ட் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, இப்போ எத்தனை எம்எம் பிச்சு நம்ம வெட்ட போறோமோ அத்தனை எம்எம் பிச்சுக்குரிய லிவர் செட்டிங் பூரா இந்த சார்ட்ல கொடுத்துருப்பாங்க. எம்எம்லயும் மரம் வெட்டுவோம், இன்ச்சஸ்லயும் மரம் வெட்டுவோம். அப்படி மரம் வெட்டும் போது நம்மளுக்கு என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இந்த மிஷின்ல மரம் வெட்டணும்னா இந்த கீழே இருக்கிற இந்த லிவர் பூரா என்ன செய்யணும்னா நம்ம சேஞ்ச் பண்ணணும். அதை எதை பார்த்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா இந்த சார்ட்டை பார்த்து தான் என்ன செய்யணும்னா இந்த செட்டிங்கை நம்ம அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறம் மெயினா பார்த்தா கண்ட்ரோல் பேனல் தான். இதுல எப்பயுமே ஓவரால் ஸ்டாப், எமர்ஜென்சி ஸ்டாப் இருக்கும், ஆன் ஆஃப் பட்டன் இருக்கும். இந்த செக்கை வந்து வலது பக்கம் சுத்தலாம், இடது பக்கம் சுத்தலாம். இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கண்ட்ரோல்லாம் இதுல கொடுத்துருப்பாங்க. சரியா? இதுதான் வந்து இது வரைக்கும் வந்து இந்த லேத்துல வந்து கேட்டுக்கிறத மெயினான கேள்வி அப்படின்னு எடுத்துக்கிட்டா இந்த போர்ஜா சட்டை பத்தி கேள்வி இருக்கும், அதோட இன்னொரு பேர் இருக்கும், இந்த டூல் போஸ்ட்டை பத்தி ஒரு கேள்வி இருக்கும், அதுக்கப்புறம் டாப் ஸ்லைடை பத்தி கேள்வி இருக்கும், அதுக்கப்புறம் டேப்பர் டர்னிங் அட்டாச்மெண்ட் பத்தி கேள்வி இருக்கும், இந்த ஏப்ரான்ற பார்ட்டை பத்தி இருக்கும், ஸ்க்ரூ ராடு அதுல வர மர அது என்னன்னு கேட்டிருப்பாங்க, அதுக்கப்புறம் ஸ்பிண்டிலு அதுல இருக்கிற டேப்பர் என்னன்னு கேட்டிருப்பாங்க, மோர் டேப்பர்னு சொல்லணும். அப்ப இந்த சேசிங் டைல் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா த்ரெட் கட்டிங்ல த்ரெட்டை சேஸ் பண்றதுக்கு யூஸ் ஆகுதுன்னு சொல்லணும். அதுல என்ன கியர் யூஸ் பண்ணிருக்காங்கன்னா ஓம் வீல் யூஸ் பண்ணிருக்காங்கன்னு சொல்லணும். இது இல்லாம இந்த பெட்டு இந்த ட்ரேக்கெல்லாம் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு கேள்வியா கேட்பாங்க. ட்ரே வந்து சிப்பு கன்வேயரா நம்மளுக்கு இந்த ட்ரே யூஸ் ஆகுது, வேஸ்ட் சிப்பு வந்து விழுகிறதுக்கு யூஸ் ஆகுது, இதை டிஸ்போஸ் பண்றதுக்கு நம்மளுக்கு யூஸ் ஆகுது. இது இல்லாம ரெண்டு பேஸ் இருக்கு, இதையும் வந்து மார்க் பண்ணி இது என்னன்னு கேட்பாங்க. சரியா? இப்ப இதை பார்த்தோம், இது என்னது அப்படின்னா ஸ்பீட் சேஞ்ச் டூல் போஸ்ட்.
இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க எதுன்னா, அங்க குயிக் சேஞ்ச் டூல் போஸ்ட் பார்த்தோம். இதுக்கு பேரு 4-வே டூல் போஸ்ட்னு பேரு. அப்படி இல்லைன்னா இதுக்கு இண்டெக்ஸிங் டூல் போஸ்ட்னு இன்னொரு பேர் இருக்கு. இது 4-வே டூல் போஸ்ட் அல்லது இண்டெக்ஸிங் டூல் போஸ்ட்னு சொல்லுவாங்க. ஏன் இதை 4-வே டூல் போஸ்ட்னு சொல்றாங்கன்னா, இதுல ஏற்கனவே 2 டூலை மாட்டி வச்சிருக்காங்க. இன்னும் 2 டூல், இங்கே ஒரு டூலு இங்கே ஒரு டூலை மாட்டலாம். அப்ப 4 டூலை மாட்டுறதுனால 4 டூலை மாட்டுறதுக்கு இந்த வழிகள் இருக்கிறதுனால 4-வே டூல் போஸ்ட்னு சொல்றோம். இதை இண்டெக்ஸிங் டூல் போஸ்ட்னு சொல்லலாம். இண்டெக்ஸிங்னா வேற ஒன்றும் கிடையாது, இப்படி சொல்லக்கூடிய அமைப்பு இதுல இருக்கு 360 டிகிரிக்கு. இதை இண்டெக்ஸிங் அப்படின்ற பேர் சொல்லியும் சொல்லலாம். அதனால இண்டெக்ஸிங் டூல் போஸ்ட்னு இன்னொரு பேர் கூட இதுக்கு இருக்கு. ஓகேவா? லேத்துல அங்க பார்த்தது வந்து இதுக்கு முன்னாடி ஒரு லேத்துல பார்த்தது வந்து குயிக் சேஞ்ச் டூல் போஸ்ட் அல்லது யூனிவர்சல் டூல் போஸ்ட். ஆனா இப்ப பாத்துக்கிட்டு இருக்கிறது 4-வே டூல் போஸ்ட் அல்லது இண்டெக்ஸிங் டூல் போஸ்ட் சொல்ல முடியும். ஓகேவா? இப்ப 2 டூல் போஸ்டுக்குரிய வித்தியாசம் தெரியுது.